அவங்க ஊர் கிராமம் தான். அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி விட்டுருங்க டீச்சர் அப்படின்னு வந்து ரொம்ப பாசமாக சொல்லுவாங்க. அழுதுருவாங்க அவங்க அம்மா என்கிட்ட வந்து. எனக்கு அவங்கள பார்த்தாலே கண்ணீர் வந்துடும், இப்படி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பிள்ளைகள்லாம் நல்லா வருவாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதுங்க அப்படின்னு அவங்கள மனசை தேர்த்தி விடுவேன்.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattangulathur.
என்கிட்ட படித்த பையன் நினைக்க மாட்டேன், என் பிள்ளைன்னு தான் நினைப்பேன். அப்போ இருந்து இது வரைக்கும் அவனும் என்னை தாய் மாதிரி தான் பார்ப்பான், நானும் என் பிள்ளைய மாதிரி தான். ஸ்கூல் பிள்ளையெல்லாம் என் பிள்ளைகள் மாதிரி தான் நான் பார்ப்பேன், கவனிப்பேன்.
கொடை புடிப்பேன் உன் தாயாக.
இப்போ கூட அவருக்கு கவலை என்னன்னா, டீச்சரை பத்திரமா கூட்டு வந்தாங்களா, சேஃபாக இருக்காங்களா, அதை தான் என்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறார்.
thenkizhakku தேன் சிட்டு செம்பருத்தி பூமுட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுறேன்.
டீச்சர் அவர் தான் பாஷா படம் எடுத்தவர்.
ஆ
அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்க பாருங்க,
அவர் தான் அந்த பாஷா. நான் முத முதல் செவுத்துல எழுதி அடி வாங்கினேன்ல, அந்த பாஷா படம் எடுத்தது அவர்.
ஆ ஆ
அவர் தான் அங்கிட்டு உட்காந்துருக்கவர் தான் பில்லா எடுத்தவர்.
அவங்க தான் பிள்ளை.
சரியா போச்சு சார். வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பிள்ளை இந்த அளவுக்கு வந்தானே, அதே எனக்கு போதும்.
சின்ன வயசுலேருந்து கதை கேட்டு கேட்டு பழகினது எல்லாமே சந்தோஷமான கதை கேட்டு நான் பழகவே இல்லை. நான் கேட்ட கதை எல்லாமே இப்படி துயரம் நிறைந்ததாகவும் வலி நிறைந்ததாகவும் தான் இருந்துச்சு.
இப்படிதான் இருக்கு.
ஜாலியாக ஒரு படம் அப்படி தான் யோசிப்பேன். அதை அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அதோட நெஜத்தை போய் காட்டிடும்.
அதுவே அங்கே கூட்டிட்டு போயிடுதோ.
அதுவே கூட்டிகிட்டு போய் நான் கிரியேட் பண்ணுற கேரக்டர்ஸ்குள்ளே ஒரு கட்டத்துக்கு மேலே நானே தென்பட ஆரம்பித்தோடனே என்னோட நெஜம் எனக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்னா எதிர்த்தாப்புல ஒரு நாய் வருதுன்னா அதை கும்பிட்டுருவார். ஒரு பறவை பறந்து போகுதுன்னா அதை கும்பிட்டுருவார். ஒரு கல் கிடக்கும், அது சிலையாகவே எனக்கு தெரியாது, அந்த கல்லுக்கு ஒரு கதை சொல்லுவார். புறக்கணிக்கப்பட்ட அல்லது வாழ்க்கையில் ஏக்கத்தை மட்டுமே வச்சிருக்க ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தின் தென்படுகிற அத்தனை உயிர்களும் எதுவாகவோ அவனுக்கு தெரியுது இல்லை.
வணக்கம் மாரி, ஒரு நெகிழ்வான தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன்ல.
வணக்கண்ணா. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ரொம்ப எமோஷனல் ஆகிட்டீங்க டீச்சரை பார்த்த உடனே.
நான் என்ன சொல்கிறது, நல்ல வேளை நான் வந்து இந்த வெள்ளம் வந்தப்போ நான் இப்போ அவங்க வீட்டுக்கு போய் பார்த்து வந்தேன்.
ஆ
அதனால் கொஞ்சம் நான் கண்ட்ரோல்டாக இருந்தேன்.
ஆ ஆனால் நல்ல ஒரு நெகிழ்வான இமோஷனுக்கு என்ன சென்சார் வேண்டி கிடக்கு?
இல்லை சென்சார்னா அப்படி இல்லை. இப்போ நீங்கள் கூட்டி வந்தீங்கல்ல, எனக்கு தெரியும் நீங்கள் எனக்கு சொல்லாமல் கூட்டி வந்துட்டீங்கன்னு சொல்லி. ஆனால் ஆடியன்ஸ் யாருக்குமே அந்த மைண்ட் செட்லாம் இல்லை. நாம
ஓகே, ஒரு நெகிழ்வான உணர்வு கூட வேறு மாதிரி எடுத்துக்கொள்ளப்படலாமோங்கிற ஒரு அச்சம் இருக்கு.
அது ஒரு சிக்கல் இருக்குது. என்னோட உணர்வு எனக்கு தெரியும்.
ஆ ஆ
நம்ம எல்லாமே மீடியாவுக்காக மாற்றிட்டோம்ல, அப்போ அந்த கண்ட்ரோல் கொஞ்சம் இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ஓ ஓகே. டீச்சர் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் உட்காந்துங்க. நாங்கள்லாம் இன்றைக்கி நல்லா உட்கார்றதுக்கு நீங்களாம் தான் காரணம். நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க. டீச்சர்கிட்ட கொடுங்க.
உங்கள் பையன் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறத பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு டீச்சர்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவனை நினச்சாலே. நான் வந்து என்கிட்ட படித்த பையன் நினைக்க மாட்டேன், என் பிள்ளைன்னு தான் நினைப்பேன். அப்போ இருந்து இது வரைக்கும் அவனை என்னை தாய் மாதிரி தான் பார்ப்பான், நானும் அவன் என் பிள்ளைய மாதிரி தான். ஸ்கூல் பிள்ளையெல்லாம் என் பிள்ளைகள் மாதிரி தான் நான் பார்ப்பேன், கவனிப்பேன்.
ஆ
அந்த அன்பு இது வரைக்கும் நான் பிள்ளைகள் யாருனாலும் சரி எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சொல்லிக் கொடுக்கவும் வைக்கவும். கிராமந்தான், கிராமத்தில் தான் வேலை பார்த்தேன். அவங்க ஊர் கிராமந்தான். ஆனால் அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி விட்ருக்க டீச்சர் அப்படின்னு வந்து ரொம்ப பாசமாக சொல்லுவாங்க.
ஆ ஆ
எனக்கு அவங்கள பார்த்தாலே கண்ணீர் வந்துடும். இப்படி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு. ஏக்கா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா பிள்ளையெல்லாம் நல்லா வருவாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதுங்க அப்படின்னு அவங்கள மனசை தேற்றி விடுவேன். அழுதுருவாங்க அவங்க அம்மா என்கிட்ட வந்து, டீச்சர் நீங்கள் தான் அவனை ஆளாக்கி வைக்கணும் என் பிள்ளைகளை, நீங்கள் வந்து நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படிம்பாங்க.
இந்த வாழைப்படம் பார்த்தீங்களா?
ஆமாம் பார்த்தேன்.
அதெல்லாம் உங்கள் டீச்சரோட தான் அவர் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். டீச்சருனா அப்படி உசுர விடுவார் மனுஷன்.
ஆமாம் ஆமாம் பார்த்தேன்.
பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
பிடிச்சிருந்தது, பிடிச்சிருந்துது.
ஓகே ஓகே.
ஆமாம்
இப்போ கூட அவருக்கு கவலை என்னன்னா டீச்சரை பத்திரமா கூட்டு வந்தாங்களா, சேஃபாக இருக்காங்களா, அதை தான் என்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறார்.
சரி சொன்னோம்ல.
ரொம்ப சந்தோஷம் டீச்சர், இப்படி ஒரு பையனை எங்களுக்கு கொடுத்ததுக்கு.
ரொம்ப ரொம்ப thank you. நான் அதை விட சந்தோஷப்படுறேன் எல்லாத்துக்கும். நான் இவ்வளவு அவன் நல்லா இருக்கிறது வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுறேன்.
டீச்சர் அவர் தான் பாஷா படம் எடுத்தவர்.
ஆ
அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கா பாருங்க.
அவர் தான் அந்த பாஷா. நான் முத முதல் செவுத்துல எழுதி அடி வாங்கினேன்ல, அந்த பாஷா படம் எடுத்தது அவர்.
ஆ
அவர் தான் அங்கிட்டு உட்காந்துருக்கவர் தான் பில்லா எடுத்தவர்.
அவங்க தான் பில்லா
சரியா போச்சு சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் டீச்சர் ஒன்று டக்குன்னு பாருங்க எல்லாம் அப்படின்னு.
சார்.
ரொம்ப சந்தோஷம், பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பிள்ளை இந்த அளவுக்கு வந்தானே அதே எனக்கு போதும்.
ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, நான்
Thank you teacher.
என் பிள்ளைகள் 5 பிள்ளைகள் இருக்குது, அதோட என்கிட்ட படித்த பிள்ளைகளும் என் பிள்ளைகள் மாத்திரம் நினைப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஆமாம்.
நன்றி teacher, thank you.
Ah thank you thank you.
So வாழை நிறைய பேசியிருக்கோம். வாழை பற்றி உங்கள் வலியை சொன்ன ஒரு படம், உங்கள் வாழ்க்கையை சொன்ன ஒரு படம். இப்போது அடுத்ததாக பண்ணிட்டு இருக்கிறது பைசன். கால் ஏன் அடிபட்டு போச்சு அப்படின்னு இப்போ தான் உங்கள்கிட்ட கேட்டேன். கபடி ஆடினதில் அடிபட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வாழையை தூக்கி வைக்கிறனாலும் பண்ணி காட்டிடுவீங்க, கபடி விளையாடுறதுனாலும் பண்ணி காட்டுவீங்க. ஸோ பைசன் ஒரு கபடி சார்ந்த படமா?
ஸ்போர்ட்ஸ் ட்ராமா, கபடி சார்ந்த ஒரு கபடி வீரனோட லைஃப் ஸ்டைல், அவனோட முழு வாழ்க்கையும்.
இந்த படமும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தழுவி எடுக்கப்பட்டதா, இல்லை இது முற்றிலும் வேற ஒரு ஜானர் படமா?
இது என்ன சொல்லி என்னோடய வாழ்க்கையும் இருக்குது.
ஆ
தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய, அங்கேருந்து விடுபட்டு அங்கே உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சோ இல்லை விடுபட்டோ இல்லை அதுக்குள்ளே சேர்ந்து சிக்கிக்காமல் தன் கனவை நோக்கி துரத்தி வெற்றி பெற்ற நிறைய பேரோட கதை இருக்குது அதில். அதில் நான் இப்போது டேரக்டராக இருக்கேன்.
ஓ
இப்போ எங்கள் அண்ணன் ஒரு தாசில்தாராக இருக்கான், இன்னொரு என் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜட்ஜாக இருக்கான்.
கபடி பிளேயர் ஒருத்தர் இருக்கார், பணத்தி கணேசன்னு சொல்லி.
ஆ
இப்படி நிறைய பேர் அங்கேருந்து வந்து ஜெயிச்சிருக்கோம். அங்கேருந்து வந்து ஜெயிக்கிறதோட வேல்யூ, வலியும் எப்படிப்பட்டது, அதோட ட்ராவல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
ஆ
எல்லா பசங்களோட கதையும் அதில் இருக்கும்.
ஓகே. ஸோ உங்களை சார்ந்த அல்லது நீங்கள் கவனித்த இடத்துல இருந்தால் இந்த கதையை ஆரம்பிக்குது.
நிச்சயமாக.
ஓ ஓகே. இப்போ நிறைய படங்கள் தொடர்ச்சியாக நம்ம போன முறை பேசினப்ப கூட சொன்னோம், எனக்கு இந்த வாழை படத்தில் வந்து அந்த டீச்சருக்கும் உங்களுக்குமான அந்த அழகான அந்த அன்பை காட்டின அந்த ஏரியா ரொம்ப அழகாக இருந்தது. உங்கள் வலியை பதிவு செய்கிறதுக்காக இந்த ஊடகத்தை நான் பயன்படுத்துகிறேன் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதையெல்லாம் கடந்து என்னைக்கு இதெல்லாத்தையும் தாண்டி வேறொரு ஜானர் படம் அந்த மாதிரி படங்களுக்குள்ளே போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கா?
இப்போது எப்படி சொல்கிறது,
இந்த வலிகளெல்லாம் ஓரளவு பதிவு செஞ்ச பிறகு
இல்லை மொத்த இண்டஸ்ட்ரி இப்போ தமிழ் சினிமா எவ்வளோ படம் நீங்கள் கேட்குற மாதிரி படங்கள் எவ்வளோ படம் வருதுன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி படம் எவ்வளோ வருது, அந்த மாதிரி படம் எவ்வளோ வருதுன்ட்டு இது ரொம்ப கம்மி.
இது குறைவு தான். ம்
இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நானே நிறைய படங்கள் பார்க்குறேன், கமர்ஷியல் படங்கள் நிறைய என்ஜாய் பண்ணுறேன், போய் கிளாப் பண்ணுறேன், கத்தி தேட்டரில் ஆட்டம் போட்டு பார்த்தது தான். பட் எனக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். இதில் கூடாக சில விஷயங்கள் நம்ம வந்து ஃபைட் பண்ணி இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு பயம் இருக்கும், இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, அல்லது இதுக்கு ஒரு சாயம் பூசுவாங்களா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதை ஃபைட் பண்ணி ஒரு படம் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறங்கும் போது அது எல்லாராலையும் முடியல, எல்லாரும் பண்ணவும் ஆசைப்படலை, அல்லது எல்லாருக்கும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரல அப்படிங்கும்போது ஓகே இதை செய்வோமேன்னு செய்கிறது ஒன்று, அது ஒன்று.
ம்
திருப்பி என்ன பண்ணாலும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் ஒரு கதை கேட்குறேன், ஒரு பாட்டி கதை சொல்கிறாங்க, எங்கள் டீச்சர் கதை சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கதை சொல்கிறாங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து கதை கேட்டு கேட்டு பழகினது எல்லாமே சந்தோஷமான கதை கேட்டு நான் பழகவே இல்லை.
ஓ
விழுந்து விழுந்து சிரித்து நான் ஒரு கதை கேட்கவே இல்லை. நான் கேட்ட கதை எல்லாமே இப்படி துயரம் நிறைந்ததாகவும் வலி நிறைந்ததாகவும் தான் இருந்துச்சு.
இப்படி தான் இருக்கு. ம்
அதான் உண்மை ஃபேக்ட்டு. ஒருத்தன்கிட்ட அதுவாகவே பிறக்குது அப்படின்னா அவனுக்கு நான் ஆசைலாம் கிடையாது. எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டோட மேக்கிங்ஸ் பார்ப்பேன், சும்மா பழம் ரொம்ப ஜாலியாக மேக் பண்ணியிருப்பாங்க, ஜாலியாக ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல. இந்த மாதிரி நாமளும் ஒரு நாள் மாறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேன்.
ஆ
ஒரு கதை யோசிக்கும் போது அந்த டைப்பில் தான் யோசிப்பேன், ஜாலியாக ஒரு படம் அப்படி தான் யோசிப்பேன். அதை அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அதோட நெஜத்தை போய் காட்டிடும்.
அதுவே அங்கே கூட்டிகிட்டு போயிடுதோ?
அதுவே கூட்டிகிட்டு போய் நானே தென்பட ஆரம்பிச்சிருவேன். அந்த கேரக்டர்ஸில் நான் கிரியேட் பண்ணுற கேரக்டர்ஸ்குள்ளே ஒரு கட்டத்துக்கு மேலே நானே தென்பட ஆரம்பித்த உடனே என்னோடய நெஜம் எனக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே நான் வேறு எதுவும் பண்ண வேண்டாம், இந்த நெஜத்தை காட்டிடுவோம், இதை நம்ம கண்ணை காட்டுதுன்னா நம்ம ஏதோ ஒன்று காட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போயிடும்.
ஆக்சுவலாக ஒரு இன்டென்ஸான படம் பண்ணுறப்ப அதுக்குள்ளே காமெடி லேயரை கொண்டு வருது, அதுவும் துருத்தாமல் இருக்கணும், அது அதோடு சேர்ந்து ட்ராவல் ஆகும்.
அங்கே சில நேரம் காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. ஆனால் அது அந்த ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போகிறதுக்குல ஒரு வித்தனே சொல்லலாம். பரியேறும் பெருமாள்லேருந்து நான் பார்க்குறேன், அது வாழையிலலாம் இன்னும் எக்ஸ்ட்ரீமே போயிடுச்சு. எப்படி அதை பேலன்ஸ் பண்ணுறீங்க? இந்த கதையினுடைய இன்டென்சிட்டி எனக்கு குறைஞ்சிடக்கூடாது, அதை உணரணும் நான். அதே நேரம் எனக்கு அதுக்குள்ளே ஒரு காமெடி இழையோடணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டு பசங்களை வச்சுட்டு அந்த ரசிகர் சங்கம், அது அந்த ரஜினி கமல் காமெடி, அங்கே பரியேறும் பெருமாளில் வந்து வேறு யோகி பாபு வச்சு, இதெல்லாம் எப்படி அதோட சேர்த்து கொண்டு போகிறீங்க?
இல்லை, அதாவது கதைக்குன்னு பிளான் பண்ணல, அது லைஃப் ஸ்டைலு. எனக்கு அங்கே பண்ண நல்லா பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஆடியன்ஸ் அதை கேட்குறவங்க தான் சிரிக்கிறாங்க. நான் அங்கே நிஜமாக பண்ணுது, எனக்கு அது காமெடின்னு நினச்சி பண்ணலை.
ஓகே, நீங்கள் அதுக்கு
அது இன்றைக்கி எனக்கு தெரியுது. இன்றைக்கி எனக்கு ஒரு மெச்சூர்ட் இருக்குது, எனக்கு ஒரு அறிவு இருக்குது. நான் அன்றைக்கி என் அசிஸ்டண்ட்டை கதை சொல்லும்போது A for Anandhi, A for app அப்படி சொல்லும்போது அன்னைக்கு நான் அதை நிஜம் நம்பி சொன்னேன். ஓகேங்களா? இன்றைக்கி அதை ஹியூமராக இவங்க சிரிக்கும் போது தான் ஒரு ஹியூமர் ஒர்க் அவுட் ஆகுது. இப்படியாமான இருந்த அப்படின்னு கேட்கும்போது தான், இவன் என் ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது எல்லார்ட்டும் சொல்லும் போது தான் இப்படியாமான இருந்தேன்னு கேட்கும்போது தான் அதை அவங்க சும்மா கேட்கல, சிரிச்சிட்டே கேட்டாங்க. அப்போ இந்த நான் அன்றைக்கி வந்து அதை நிஜம் நம்பிட்டு இருந்தேன். எனக்கு அந்த அறிவு அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் பரியேறும் பெருமாளாகட்டும் வாழையாகட்டும் இது எதுவுமே நான் சிரிக்கலை அங்கே.
ஓ அங்கே அதை நீங்கள் வச்சு நாங்கள் சிரிக்கிறோம்.
ஓகேங்களா? அங்கே நான் அது கதையோட்ட தான் இருந்துச்சு அது. இப்போ நான் என்னோடய படம் இப்போ காமெடிக்கான ஒன்று பண்ணுறேன்னு பண்ணலை.
ஓகே,
நான் என் லைஃப்பில் நான் என்னென்ன அட்டன் பண்ணணும், என்னென்ன அனுபவம் எனக்கு கிடச்சிச்சோ, என்னோடய இன்னசென்ஸ்னால, என்னோடய கோபத்தினால, என்னோடய வறுமையினால், என்னோடய காதலினால், பிரியத்தினால நான் என்னென்ன அனுபவங்கள் எனக்கு கிடச்சிச்சோ அதை நான் அடுக்கிறேன், அதை வரிசைப்படுத்துகிறேன். அது வரிசைப்படுத்தும் போது எங்கேயாவது நான் இன்னசென்ட்டாக வெளிப்படுறேன். அந்த இன்னசென்ஸில் ஹியூமர் வந்துடுது, அவ்வளோதான்.
ஹியூமர் வந்துடுது. ஓகே, உங்கள் விஷுவல் மெட்டஃபர் இன்னமும் பிரமிக்க வைக்குது. அது ஒரு நாயாக இருக்கலாம், ஒரு சிலையாக இருக்கலாம், அல்ல ஒரு மலை முகடாக இருக்கலாம். அந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எப்படி கற்றுக்கிட்டீங்க? சினிமாவுக்குள் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து பழகிறதுங்கிறது ஒன்று, பட் விஷுவல் மெட்டஃபர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உணர்வுகளை அது ஏதோ ஒரு கண் வழியாக கடத்துறது, ஒரு பறவையினுடைய சத்தத்தில் கடத்துறது, ஒரு நாய் நாக்கை தொங்க போட்டுட்டு இருக்க பிறகு எப்படி அந்த உணர்வுகளை அப்படி கடத்துறீங்க? அந்த மெட்டஃபர் எப்படி பிடிச்சிங்க?
அதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம். எங்கள் அப்பா வந்து ஒரு தீவிரமான ஒரு கடவுள் நம்பிக்கையாளர்.
ஆ
அவர் பேய் ஓட்டுவார், சாமி ஆடுவார், மிட் நைட்டில் பூஜைலாம் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலான ஒரு பெர்சன் அவர். அவர் எல்லாத்தையுமே தெய்வமாக பார்ப்பார். இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்னா எதிர்த்தாப்புல ஒரு நாய் வருதுன்னா அதை கும்பிட்டுருவார்.
ம்
ஒரு பறவை பறந்து போகுதுன்னா அதை கும்பிட்டுருவார். இடையில ஒரு சிலை எங்கேயாவது நம்ம ஒரு கல் கிடக்கும், அது சிலையாகவே எனக்கு தெரியாது, அந்த கல்லுக்கு ஒரு கதை சொல்லுவார். அப்போது ஒரு புறக்கணிக்கப்பட்ட அல்லது வாழ்க்கையில் ஏக்கத்தை மட்டுமே வச்சிருக்க ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தின் தென்படுகிற அத்தனை உயிர்களும் எதுவாகவோ அவனுக்கு தெரியுது இல்லை. அது எனக்கு பயங்கரமாக ஒரு டைம் எங்கள் அப்பா வந்து புல் அறுத்துக்கிட்டு இருக்கும்போது பாம்பு என்ன சொன்னார், அறுத்துட்டு இருக்கும்போது கையோடு சேர்த்து புல்லோடு சேர்த்து பாம்பையும் பிடிச்சி அறுத்துட்டார். அறுத்தா பாம்பு பாதி கீழே கிடக்கு, மேலே கையை கடிச்சிட்டு இருக்கு. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார்.
அப்படியே நடந்து போயிட்டார். ஏன் அந்த அந்த பாம்பு அவருக்கு என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கிறது அவர் ஆசைப்பட்டார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து நல்ல பாம்பு, அது ஏதோ சொல்ல வந்துச்சு என்கிட்ட அப்படின்னு அவர் கதை சொல்லுவார்.
ஓ ஓகே.
அப்போ நான் இது வந்து இதை முட்டாள்தனமாக பார்க்கல. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவருக்கு அந்த உலகத்துக்குள்ளே, அவர் வாழ்ந்த உலகத்துக்குள்ளே, அவருக்கு தென்பட்ட மனுஷங்களுக்குள்ளே, அவர் பார்த்த உலகங்களுக்குள்ளே அவருக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தது இந்த மாதிரியான உயிர்கள் தான். அவர் அதை பற்றி ஒவ்வொன்றையும் பற்றி கதை சொல்ல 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 நான் கேட்க கேட்க கேட்க, ஒரு இப்போ மாடு வீட்டில் இருக்குன்னா மாட்டோட கண்ணை ரொம்ப நேரம் பார்த்துட்ருப்பார். இப்போ மாட்டோட கண்ணில் சின்னதாக ஒரு கண்ணீர் வந்துச்சுன்னா அதுக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணுவார்.
ஓகே,
இப்படி கடவுளை எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்து, இப்போ உலகத்தின் ஆதி சிறந்த மெட்டஃபர்ஸ்னால் கடவுள் தான். ஆர்ட் ஃபார்மில் ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டஃபர் கடவுள்.
கடவுள் தான்.
இன்னும் சொல்லப்போனால் கலையோட ஆர்ட் ஃபார்மோட உச்சமே கடவுள் தான். நான் நம்புவேன் ஆர்ட் ஃபார்ம் தான் கடவுள்னு சொல்லி. ஏன்னா அதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது கலை தான் கிரியேட் பண்ணுச்சு. அப்போ அதுக்குள்ளே தீவிரமாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நம்ம கண்டுபிடிச்சி காட்டுவாங்க. இப்போ என் படத்தில் தென்படுகிற அத்தனையுமே இது எல்லாமே எங்கள் அப்பாவின் கண் வழியாக நான் பார்த்தது தான். எங்கள் அப்பாவை கூட ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அத்தனைக்குமே ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே,
இந்த கல் யார் உட்காந்துட்டு போன கல் தெரியுமா அப்படின்னு கதை சொல்லுவார். அந்த கல்லில் என்னைக்கோ செத்து என்னைக்கோ சாமியாகி போன ஒரு அம்மாவோட கதை இருக்கும். இந்த ஆலமரம் யாரோட ஆலமரம் தெரியுமா? இது பொயிலால் செத்த ஆலமரம்னு சொல்லுவார். இப்போ பொயிலா என்னைக்கு செத்தான்னா அது 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த ஆலமரம் இன்னும் எப்போ கிராஸ் பண்ணாலும் பொயிலாளுங்க ஒரு பேரை தான் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும். அப்போ அதை பற்றி ஒரு கதை சொல்லுவார். எனக்கு எப்போ ட்ராவல் பண்ணாலும் அந்த ஆலமரத்தில் யாரோ தொங்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த கதையை கேட்டு கேட்டு முழுக்க முழுக்க ஏக்கத்தின் வெளிப்பாடாக எங்கள் அப்பா காட்டின சின்ன சின்ன உயிர்கள் தான் என்னோடய மெட்டஃபர்ஸோட main.
great. Looking forward for Bison. Best wishes Mari. நிறைய விஷயங்கள் செய்யுங்க. வாழ்த்துக்கள். Good luck.
Thank you, thank you. நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you Mari, thank you.
Poongodi டீச்சரோட இன்ஸ்பயர் முழுக்க முழுக்க இவங்க தான். எப்படி சொல்கிறதுனே தெரில. என்ன சொல்கிறது தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது. உண்மையாகவே சொல்லணுன்னா நான்
நீங்க லவ் பண்ண டைம்ல மாரி சார் வந்து இந்த ஸ்டோரியை பத்தி ஏதாவது உங்ககிட்ட அப்படி
நிறைய சொல்லியிருக்காரு. அவர் என்கிட்ட சொன்ன நிறைய கதைகளை தான் வந்து எடுத்துட்டு இருக்காரு.
ஒரு புக்ஸை படித்து பொண்ணுங்க லவ் சொல்லி கரெக்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் சார் எக்ஸை வச்சே லவ் சொல்லி கரெக்ட் பண்ணியிருக்காரு.
அவங்களாம் இன்னமும் லவ்வர்ஸ் தான். ஏன் எக்ஸ்ன்னு சொல்றீங்க? காதலுக்கு ஏமா எக்ஸ் எல்லாம் போகுது?
Correct madam. Sir உண்மையிலே சர்ப்ரைஸ் ஆனீங்களா சார்?
இது சர்ப்ரைஸ் கிடையாது, இது பொய். என்கிட்ட வந்து வேறு ஃபங்க்ஷன் போகணும்னு சொல்லிட்டு எங்கடா போனால் பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் தானே ட்ரெஸ் பண்ணி விட்டேன்.
உங்களை தான் சர்ப்ரைஸ்.
நான் தான் பேம்பஸ் போட்டு விட்டேன். எல்லாத்தையும் அயன் பண்ணதே நான் தான். இப்போ இப்படி ஓடிட்டு போய் சொல்லிட்டானே.
Let's welcome that surprise.
எத்தனையோ காலம் வாராத வானவில் வந்தது போலி பேச.
Mari Selvaraj சாருடைய ஸ்கூல் டீச்சர் எசக்கியம்மாள் வந்திருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம்.
உச்சியில நீந்தும் ஆகாச மீனென துள்ளிடுதே உன் ஆசை. வெயில் அடிக்கும் நாள் வரைக்கும் கொடை பிடிப்பேன் உன் தாயாக.
இவங்க தான் என்னோட நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் லவ் பண்ண டீச்சர்.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ முட்டு.
வாழைக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்குமா கிடைக்காமலாம் எனக்கு தெரியாது. இவங்க இருந்த அந்த நாளை அதில் உச்சமாக எடுத்துக்கிறேன். 3 4 படிக்கும்போது எனக்கு இவங்க தெரியும். 5வது படிக்கும்போது இவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. அப்போ தான் என்னோடய ஃபஸ்ட் லெட்டர் நான் எழுதுறேன். வேறு ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த அட்ரஸை நான் தேடி கண்டுபிடிச்சி அங்கே லெட்ரு போடுறேன். இவங்க திருப்பி போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. திருப்பி அந்த லெட்ரு போட்டாங்க. அந்த லெட்டர் தான் என் வாழ்க்கையை மாற்றிச்சின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னா அது
Behindwoods Gold Hall of Famers title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் MCR Pure Cotton Club formals and casual shirts. Supported by VVD 80 years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், Sri Murugan travel agency. Jayachandran இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner SRM global hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி SA College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காப்பி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். Biryani partner Thoppi Vappa biryani, feel the rich taste of biryani. Women's wear partner Presta women's wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Srivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner SRM Global Hospitals, Kattankulathur.